தூவியா என்ற ஊரைச் சேர்ந்த ராமச்சந்திர வாமன் மோதக் 1909இல் முதல் முறையாக சாய் தரிசனம் செய்தார். அதன் பிறகு முடிந்தபோது தரிசனத்திற்கு போவார். அவரது ஊருக்கு அருகிலுள்ள சோனேகீர் என்ற ஊரில் வாழும் கோவிந்த் புவா என்ற மகானை தரிசிக்க செல்லுமாறு வாமனுக்கு தெரிந்த பெண் ஒருவர் கேட்டுக்கொண்டார். ஒருமுறை டோங்கா வண்டியில் வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தார் வாமன். வரும் வழியில் வண்டியின் அச்சு முறிந்து விட்டது. இதனால் அவரும் அவரது சமையலரும் அதே இடத்தில் 3 மணி நேரம் இருக்க நேரிட்டது. வண்டி நின்ற ஊரின் பெயர் சோனேகீர். சமையல்காரர் கோவிந்த புவாவை தரிசிக்கச் சென்றார். சமையல்காரர் வேண்டுகோள்படி வாமன் மோதக் குளித்துவிட்டு தேங்காய் 1 ரூபாய் தட்சணையுடன் கோவிந்த் புவாவை தரிசிக்கச் சென்றார். இவரை கண்டதும், ஹே போக்கிரி, மிக உயர்ந்த பொருள் ஒன்று உன்னிடம் தரப்பட்டது. சிறிது காலம் அதை அனுபவித்தாய். இருப்பினும் உபயோகமற்ற பொருள்களை நாடி இங்கும் அங்கும் அலைந்து உன் சொந்த வீட்டிற்கே வந்திருக்கிறாய் என கூறினார். தாமும் பாபாவும் வேறு வேறு அல்லர் என காட்டினார் அவர். சீராவும் பூரியும் தயார் செய்து கொண்டு வா என்றார். அதன் பொருள் அன்று அங்கு நடக்கும் அன்னதான செலவை வாமன் மோதக் தர வேண்டும் என்பது. அவ்வாறே அவர் செய்ததும் கோவிந்த் புவா வாமனுடன் சாப்பிட அமர்ந்தார். நீர் இருந்த லோட்டாவில் கைவிட்டு கலக்கிய கோவிந்த் புவா மெல்லிய ஒரு பூரியை எடுத்தார். இதை பார்த்த வாமன் தண்ணீரில் இருந்து பூரியா என்று ஆச்சரியப்பட்டார். இங்கேயும் நாங்கள் பூரி செய்கிறோம் என கிண்டலாக சொல்லிக்கொண்டே கோவிந்த் புவா அதை சாப்பிட்டார். என்னை விட்டு வேறு ஒன்றை தேடாதே. நன்றி, வணக்கம்.